டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவமனை ஒன்றில் 3000 பேருக்கு அதிகமானவர்களுக்கு உணவு சமைக்கும் ரோபோ என்ற செய்தியூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். ஜேர்மனியில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் ரோபோ ஒன்று சுமார் 3000 பேருக்கும் அதிகமானவர்களுக்கு உணவு சமைத்துக் கொண்டிருக்கும் காட்சியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதனை பார்ப்பவர்கள் பல கேள்விகள் எழுப்பியிருந்தாலும் இந்த விடயம் குறித்து அந்த மருத்துவமனையின் இயக்குநரான டேனியல்வா என்பவரிடம் கேள்வி எழுப்பிய வேளை, இந்த விடயத்தினை நீங்கள் எதற்காக செய்கின்றீர்கள், ஏன் இவ்வாறான ஒரு நடைமுறையை கொண்டு வந்தீர்கள் என்று பலவிதமான கேள்விகள் எழுப்பிய பொழுதும் இதனை நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்று கூறிய பொழுதும் அதற்கு அவர் விளக்கம் அளித்துள்ளார். வைத்தியசாலையில் பணியாற்றுபவர்கள் நேரம் பார்க்காமல் தங்களுடைய வேலைகளை பணியாற்றி வருகின்றார்கள். வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை பெறுபவர்களாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு தேவையான உணவுகளை அவர்களுக்கு தேவையான நேரத்தில் வழங்குவது ஒரு சிரமமான வேலையாக இருக்கின்றது. அதற்கான பணியாளர்களும் கிடைப்பதில்லை. இரவு முழுவதும் முழித்து அவர்களுக்கான உணவை சமைப்பது ஆனது ஒருவருக்கு சிரமமாக இருக்கின்றது. ஆகவே ரோபோ என்றால் இரவு பகல் என்று பார்க்காமல் எவ்வளவு நேரம் என்றாலும் எப்பொழுது உணவு தேவைப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் சமைத்துக் கொடுக்கும் அளவிற்கு உருவாக்கப்பட்டுள்ளதன் காரணமாக வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு உணவு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாது என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஆகவே அவர் வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய நலன் கருதித்தான் இவ்வாறான ஒரு நடைமுறையை கொண்டு வந்துள்ளார் என்று கூறிய பொழுது பலர் இதனை ஏற்றாலும் இதற்கான எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு ரோபோவுடைய வளர்ச்சியானது அதிகரித்தால் ஒவ்வொரு நாடுகளிலும் இவ்வாறான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வருவார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு செயல் திட்டம் வரக்கூடாது என்றால் இங்கு தடை செய்யப்பட்டால் தான் மற்ற இடங்களிலும் இவ்வாறான ஒரு நடைமுறை ஏற்படுத்த மாட்டார்கள் என்று கூறுகின்றார்கள். என்னதான் விளக்கம் அளித்தாலும் ஒரு மருத்துவமனையில் வந்து ஊழியர்கள் பணியாற்றுவது என்பது மிகவும் ஒரு கடினமான வேலையாக இருக்கின்றது. அவர்கள் இரவு பகல் என்று பார்க்காமல் தூங்காமல் எந்த நேரம் நோயாளி வைத்தியசாலைக்கு வருகை தந்தாலும் அவர்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுகின்றார்கள். ஆகவே அவர்கள் இவ்வாறு நித்திரை முழித்து வேலை பார்ப்பதன் காரணமாக அடிக்கடி பசி ஏற்படும். அதனால் அவர்களுக்கு அடிக்கடி உணவு சாப்பிட வேண்டிய தேவையும் இருக்கும். அதனால் அங்கு உணவு சமைப்பதற்கு இரவு நேரம் முழித்து யாரும் உணவு சமைக்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இதன் காரணமாகத்தான் இவ்வாறு ஒரு ரோபோவை உருவாக்கி அங்கு அவர்கள் சுமார் 120க்கும் அதிகமான உணவு வகைகளை சமைக்கும் திறன் படைத்ததாக இந்த ரோபோ அமைய பெற்றிருக்கின்றது. இந்த ரோபோ சுமார் ஒரு நாளைக்கு 3000க்கும் அதிகமான ஊழியர்களுக்கு உணவினை சமைத்து இரவு பகல் என்று பார்க்காமல் வழங்குகின்றது என்றும் கூறப்படுகின்றது. இது சம்பந்தமான காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் கேள்வி எழுப்புகின்றார்கள். பணியாளர்கள் தட்டுப்பாட்டிற்கு ரோபோ தான் தீர்வா என்ற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். அண்மை காலமாக தொடர்ச்சியாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம், தொழில்நுட்பமானது மக்கள் மத்தியில் அதிகளவு ஊடுருவி வருகின்றது.
ஒவ்வொருவரும் இருந்த இடத்தில் தங்களுடைய வேலைகளை அதிக சீக்கிரமாக செய்வதற்கும் தங்களுக்கு சிரமம் இல்லாமல் செய்வதற்கும் இவ்வாறான தொழில்நுட்பங்களை கொண்டு பல்வேறு விடயங்களை கண்டுபிடித்து வருகின்றார்கள். ஆகவே இது சிலருக்கு சாதகமாக இருந்தாலும் சில பாதகங்களையும் விளைவிக்கின்றது. அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் முன்னோர்கள் தங்களுடைய உடலில் இருக்கின்ற வலிமையை கொண்டுதான் பல விடயங்களை சாதித்து வந்தார்கள். ஆனால் இன்று இருக்கின்றவர்கள் உடல் வலிமை இல்லாததன் காரணமாக தொழில்நுட்பத்தை நாடுகின்றார்கள். தொழில்நுட்பத்தினூடாக பல விடயங்களை கண்டுபிடிக்க முடியும் என்றும் தங்களுடைய வேலைகளை அதிகூடிய நேரங்களில் செய்து முடிக்க முடியும் என்று நம்புவதன் காரணமாக இவ்வாறு சில விடயங்களை கண்டுபிடித்து வருகின்றார்கள். ஆகவே இந்த விடயங்கள் நன்மை தந்தாலும் சில தீமைகளும் இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.